ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ஜீவா சீரியலில் ஜூன் ஏழாம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரம்யா வீட்டிலே வந்து தீபாவோட சேரியை வந்து மறந்து வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அதை எடுக்கிறதுக்காக போயிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அதையும் கண்டுபிடிச்சி எடுத்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ராமர் சீதா சிலை இருக்கும். அதை வந்து ரம்யா கிட்டே கேட்பாங்க. அதை கேட்டதோட ரம்யா வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. என்னது நமக்கு சொந்தமான பொருளை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டே இருக்காளே அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, எதுக்கு இது கேட்குறீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, எனக்கு இந்த பொருள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. இதை பார்க்கும்போது தீபாவையும் கார்த்தியையும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த அளவுக்கு ஒத்துமையாக இருப்பாங்க. இது அவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நான் கொண்டு போய் தீபா கிட்ட வந்து இதை கிஃப்டாக கொடுக்கலாம்னு இருக்கேன், எனக்காக இதை தருவீங்களா ரம்யா அப்படின்னு மீனாட்சி வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க. ரம்யாவும் வேறு வழி இல்லாமல் சரி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த ராமர் சீதா சிலையை வந்து மீனாட்சி கையில் கொடுப்பாங்க. மீனாட்சி அதை சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு அங்கேருந்து ரம்யா வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கால் பண்ணுவாங்க, என்னம்மா சேரி வந்து கிடச்சிட்டா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, சேரி கிடச்சிட்டு தான் ரம்யா வீட்டில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை நான் முக்கியமாக தீபாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக கிஃப்ட் ஒன்று கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே அபிராமி கேட்பாங்க, என்னம்மா கிஃப்ட் அப்படின்னு. நான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான், எதாக இருந்தாலும் அங்கே வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு மீனாட்சி வந்து காரில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா வந்து அங்கே இருக்க திங்ஸ் எல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு சொந்தமானது, அதுவும் எனக்கு சொந்தமானதை வந்து அந்த மீனாட்சி வந்து பிடுங்கிட்டு போகிறாளே, இதை வந்து என்னால் மன்னிக்கவே முடியாது, ஏதோ போயிட்டு போகுதுன்னு அவள்கிட்ட கொடுத்தேன். ஆனால் கார்த்திக் வந்து என்ன என்னட்டேருந்து யாருனாலுமே பிரிக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே ரொம்பவே உடச்சிக்கிட்டு இருக்காங்க போட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மனசாட்சி வந்து ரம்யா கிட்ட பேசுது, இப்போ என்ன கப்பலாக்க வந்து போய்த்து நீ எதுக்காக கவலைப்படுற, இப்போ என்ன உனக்கு கிடக்க வேண்டிய புடவையும் அந்த கிஃப்ட்டும் தானே உன்னை விட்டு போய்த்து, ஆனால் கார்த்தி உன்னை விட்டு போகல இல்லை, உன்னோட காதல் வந்து உண்மையாக இருந்தால் அந்த கார்த்தி வந்து உனக்கு கண்டிப்பாக கிடப்பான், உன்னோட முயற்சி வந்து நீ என்றைக்குமே மீறி விடாத, ஏன்னா உனக்கு மொத மொதல் பார்த்த மாப்பிள்ள வந்து அந்த கார்த்திக் தான், அதனால தான் அந்த விதியே கொண்டாந்து உன் கம்பெனிலே வேலை பார்க்க வச்சிருக்குது கார்த்திகை, கண்டிப்பாக கார்த்திக் வந்து உனக்கு தான் சொந்தம், இதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை, இதுக்கு குறுக்க வந்து யார் வந்தாலும் நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு ரம்யாவோட மனசாட்சி வந்து சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி தான் காட்டுறாங்க. மீனாட்சி வந்து அந்த சேரியை எடுத்துக்கிட்டும் ராமகிருஷ்ணா சிலையை எடுத்துக்கிட்டும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதை பார்த்த உடனே அபிராமி கேட்குறாங்க, என்னம்மா கையில் வச்சிருக்க அப்படின்னு. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நான் தீபாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், அதை தான் இதை கொடுக்கலாம்னு நான் கொண்டுட்டு வந்தேன், இது வந்து ராமகிருஷ்ணா சிலை, இது வந்து தீபாவுக்கு தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூப்பிட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, என்ன நீ இது அப்படின்னு. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, இல்லை தீபா, இது ராமகிருஷ்ணா சிலை, இது பார்த்தீங்கன்னா உன்னோட ஃப்ரெண்டு அம்மா வீட்டில் இருந்துச்சு, நான் தான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன் உனக்காக, இது வந்து உனக்கும் கார்த்திக்கும் தான் கரெக்டாக இருக்கும், அந்த ராமரை பார்க்கும்போதும் சீதையை பார்க்கும்போதும் உன்னையும் கார்த்தியும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது, அதனால தான் எனக்கு வந்து அந்த வீட்டில் இதை வைக்கிறதுக்கு மனசே இல்லை, அதனால தான் நான் உனக்காக கொண்டு வந்தேன், இந்த கிஃப்ட்டை வந்து நீனே வச்சுக்க தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்கள் ரெண்டு பேருமே தீபா உங்கள் மீனாட்சியும் ஒன்றையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, மருமகனா இப்படி தான் இருக்கணுங்கிறதுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுமா, நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்போவுமே ஒத்துமையாக இருக்கணுமா நம்ம குடும்பத்தில் அப்படின்னு நினச்சி சொல்லிட்டு அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க, தீபா உனக்காக கோயிலில் ஒரு புடவை வந்து ஏலம் விட்டாங்கம்மா, இது சாமி கட்டி இந்த புடவைமா, இந்த புடவை உனக்காக அங்கே வாங்கிட்டு வந்தோமா, இதை நீ போய்த்து கட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் அந்த சேரியை போய்த்து கட்டிட்டு வராங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா கட்டிடத்தோட தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க. அதை பார்த்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, இந்த சேரியில் நீ ரொம்பவே சூப்பராக இருக்க தீபா, உன்னை பார்க்கறதுக்கே அம்மனை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபாவுக்காக வேண்டிக்கிறதுக்காக விளக்கு போடுறதுக்கு கோயிலுக்கு போயிருப்பாங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. அப்போ தீபா பார்த்துட்டு செம்மையாக சாக்காக்குறாங்க. என்ன தீபா, என்னோட தீபா வந்து ரொம்பவே அழகாக இருக்கீங்க தீபா, என்ன தீபா சேரியெல்லாம் கட்டியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க தீபா கிட்ட. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, அத்தை தாங்க இந்த சேரியை கொடுத்தாங்க, இது வந்து அம்மன் கட்டியிருந்த சேரியா, அத்தை வந்து ஏலத்தில் இதை எடுத்தாங்களாம், அதனால எனக்கு கொடுத்தாங்க, எப்படிங்க இருக்குது கார்த்திக் சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, உனக்கு என்ன தீபா குறைச்சல், இதை பார்க்கும்போது சூப்பராக இருக்குது தீபா, நீ ரொம்பவே அழகாக இருக்கீங்க தீபா அந்த புடவையில். அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, சும்மா கலாய்க்காதீங்க சார், சும்மா தானே சார் சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, உண்மையாகவே சொல்கிறேன் தீபா, இந்த புடவையில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக மகாலட்சுமி மாதிரி இருக்க தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, உங்கள் ரொமான்ஸ் எல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க, இங்கே மாண்டியில் பித்த வச்சுக்கிடுங்க அப்படின்னு மீனாட்சியும் ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து கார்த்தியை கூப்பிட்றாங்க. ஆ சொல்லுங்க அண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொல்கிறாங்க, தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு இருக்காங்கல்ல, அவங்களோட அப்பாவுக்கு வந்து கையில் வந்து ஏதோ அடிபட்டு இருந்துச்சா, அதனால ஒரு டேப்லெட் கொடுத்தாங்களாம். அந்த டேப்லெட் சாப்பிட்டதுலேருந்து அவங்களுக்கு பெயினே இருக்காதான். அதை வந்து தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருக்காங்க கார்த்தி, அதை வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், இந்த டேப்லெட் வாங்கி நீங்கள் தீபாவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திக்கும் ஓகே நீ என்னோட வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்கிறாங்க, நான் இப்போயே போய் டேப்லெட்லாம் வாங்கிட்டு வரேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க பைக் எடுத்துக்கிட்டு டேப்லெட் வாங்குறதுக்காக மெடிக்கல் போகிறாங்க. மெடிக்கலுக்கு போய்ட்டு அந்த டேப்லெட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு கொண்டாந்து தீபாவுக்கு கொடுக்குறாங்க. தீபாவுமே அதை சாப்பிட்டுட்டு உடனே தீபா வந்து அவங்க ஃப்ரெண்டு அம்முக்கு கால் பண்ணுறாங்க. எனக்காக நீ டேப்லெட்லாம் எழுதி கொடுத்துருக்காடி, ரொம்பவே நன்றிடி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க தீபாவும் ரம்யாவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. கார்த்தி பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அவங்க வேலைக்கு போகிறாங்க ஃபேக்ட்ரிக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திக் வந்து இந்த ரிங்கை வந்து எப்படியாச்சும் கொடுக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருக்கிற இடத்துக்கு வராங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கார்த்திகை பார்த்து, கார்த்திக் இந்த ரிங்கு வந்து என்றைக்குமே உங்கள் கையில் தான் இருக்கணும், இது வந்து உங்கள் என்னோட ஞாபகமாக இது உங்கள்கிட்ட கொடுத்தது, ஏன்னா நான் யார்கிட்ட ஒரு பொருள் கொடுத்தனோ அதை வந்து மற்றவங்கள்ட்ட இருந்தால் எனக்கு பிடிக்காது, அதனால இதை வந்து நீங்கள் தான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவே மாட்டி விடுறதுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து நீங்கள் கையில் கொடுங்க மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஆசையாக மாட்டி விட வந்தேன் கார்த்தி, இதுக்கு கூட என்னை விட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்க மேடம் இந்தாங்க அப்படின்ட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா கையை நீட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே ஆசையாக அந்த மோதிரத்தை வந்து கார்த்திக் கையில் மாட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அங்கேருந்து அவங்க கேபினுக்கு போயிட்டு கார்த்தியை பற்றி ரொம்பவே கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட வேலை பார்ப்பாங்கள ஒரு லேபர் மாணிக்கண்ண, அவங்க வந்து கார்த்திக்கிட்ட பேசுகிறாங்க. என்னப்பா தேவசேனா வந்து உனக்கு வந்து மோதிரம்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கு, உனக்கும் தேவசேனாவுக்கும் இடையில என்ன தான் நடக்குது, தேவசேனா பார்த்தா ரொம்ப உன்னை லவ் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கார்த்திகை. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, அண்ணா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா, எனக்கு வந்து ஏற்கனவே மேரேஜ் ஆச்சுண்ணா, இது வந்து யாருக்கும் தெரியாது, நான் உங்ககிட்ட தான் முத முத சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்திக். அப்போ உடனே கார்த்திக் கூட வேலை பார்க்குற அந்த லேபர் மாணிக்க அண்ணா வந்து சொல்கிறாங்க, இதை வந்து முத நீ தேவசேனா மேடத்துக்கிட்ட சொல்லியிருப்பா, ஏன்னா அவங்க போகிற போக்க பார்த்தா என்னமோ உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது, அதனால இந்த விஷயம் வந்து மேடத்துக்கு தெரிஞ்சிட்டுனா அவங்க வந்து இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டாங்கல்ல, அதனால இதை சொல்லியிருப்பா அப்படின்னு அந்த அண்ணன் சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, அண்ணா அவங்க ஏதோ பார்த்தா என்ன கேஷுவலாக தான் பழகுற மாதிரி தெரியுது, அதனால தானே நான் இதை பற்றியுமே சொல்லலை, இப்போதைக்கு இதை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டாம்ண்ணா அப்படின்ட்டு கார்த்திக் வந்து அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க வழக்கம் போல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திக்கில் ரிங்கு மாட்டி விடுறத வந்து ரம்யாவோட மேனேஜர் கேசவன் வந்து பார்த்து பார்த்துருவாங்க. நேராக மேடத்துக்கிட்ட போய்த்து ஏதாச்சும் போலிருந்து பேசுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேசவன் வந்து ரம்யாவோட கேபினுக்கு போய்த்து, மேடம் உங்ககிட்ட ஒன்று சொல்லலாமா மேடம், சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, எதா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள், நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கேசவன் சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் வந்து கார்த்திக் சாருக்கு வந்து ரிங்கு மாட்டி விட்டீங்கல்ல மேடம், அதை பார்க்கும் பொழுது சீதையும் ராமனையும் பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து சோ சம கோவத்தில் பல்லாருன்னு அறையிறாங்க கேசவனையே. அப்போ உடனே கேசவன் நினைக்கிறாங்க, நம்ம மேடத்தை பற்றி தப்பாக எதுவும் சொல்லலையே, நம்ம வந்து மேடம் சந்தோஷப்படுற மாதிரி தானே சொன்னோம், மேடம் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கோவப்பட்டு நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா செம கோவத்தில் இருக்காங்க. அந்த ராமர் சீதா சிலைவே அந்த மீனாட்சி வந்து வாங்கிட்டு போய்த்தா, இவன் வேற அது மாதிரி இருக்கிறேன் இது மாதிரி இருக்கிறேன்னு என்ன ரொம்ப இரிட்டேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா வந்து ரொம்ப கோவத்தோட கேசவன்ட்ட கத்துறாங்க. மொதல் அந்த இடத்துலயே இருக்காதீங்க, உங்கள் வேலையை பற்றி பாருங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, தேவையில்லாமல் அனாவசியமாக என்னோட கேபினுக்கு வர வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப கோவத்தில் கத்துறாங்க. உடனே கேசவனும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி தான் காட்டுறாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட சொல்கிறாங்க, தீபா உன்னோட ஃப்ரெண்டு அம்மா வீட்டுக்கு போனேன்னே அங்கே வந்து ஒரு காக்கி ட்ரெஸ்ஸை பார்த்தேன், அதான் உன்னோட ஃப்ரெண்டு கூட கம்பெனியில் வந்து லேபரை லவ் பண்ணுறாங்கன்னு சொன்னானே அந்த காக்கி ட்ரெஸ்ஸை பார்த்தேன், ஆனால் அதை பார்க்கும்பொழுது நம்ம கார்த்திக் சட்டை மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னதோட தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா டவுட் வந்துடுது. அப்போ உடனே மீனாட்சி கேட்குறாங்க, கார்த்திக் சட்டை எங்கே அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, அது வந்து அவங்க கம்பெனியில் இருக்க மேம்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்களாம், அவங்க ஏதோ மிஷினில் மாட்டியிருந்தாங்களாம், அப்போ வந்து சேரி கிழிஞ்சு போய்த்துட்டு இந்த ட்ரெஸ்ஸை தான் கொடுத்துட்டாங்களாம், அதனால அதை அவங்க தான் அவங்க தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதோட மீனாட்சி கேட்குறாங்க, அதை என்ன கார்த்திக் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, இல்லை நீ அந்த ட்ரெஸ் என்ன வாங்கிட்டு வரல நீ அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சி கேட்குறாங்க, நீ மொதல் அந்த சட்டையை மொதல் வாங்கிட்டு வர சொல்லு கார்த்திக்கிட்டேருந்து அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா நேராக கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்திக் சார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் ஃபோன் எடுத்து, சொல்லுங்க தீபா நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட காக்கி ட்ரெஸ் நீங்கள் வந்து ஒரு மேடத்துக்கிட்ட கொடுத்தீங்கல்ல உங்கள் கம்பெனி பாஸ்கிட்ட, அதை மொதல் நீங்கள் முக்கியமாக வாங்கிட்டு வாங்க, அது இல்லாமல் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தீபா நான் கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் நேராக ரம்யாவோட கேபினுக்கு போகிறாங்க. கார்த்தி வந்து கேபினுக்கு வராது தெரியாமல் ரம்யா பார்த்தீங்கன்னா ரவுடிங்களுக்கு கால் பண்ணி, உன்னை ஜாமீன் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறேன், சீக்கிரம் வந்து உன்னை ஜாமீனில் எடுத்துருவாங்க, நீ என்ன பண்ணுறனா மொதல் வந்து அந்த தீபாவோட கதையை முடிக்கிறதுக்கு பாரு, அந்த தீபா வந்து என்னோட வாழ்க்கையில் ரொம்ப குறுக்க வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து கார்த்திக் வந்து கேட்டுடுறாங்க.